ஒவ்வொரு யூடியூபரும் அவங்க போடுற வீடியோவில் இருக்கிற சந்தோஷம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனைகள், வேதனைகள் உங்கள் யாருக்குமே கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவங்க வீடியோவில் சொல்லாத வரைக்கும். நம்ம Rasi Tips சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம்.
நம்ம
அதுக்காக தான் நான் வந்து ப்ரௌனி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு சாக்லேட் கட் பண்ண போய் தான் என் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா காயமாயிருச்சு. ப்ரௌனி குக் ஆகிற சமயத்தில் அக்காவோட சாரீ ப்ரீ பிளேட்டிங் பண்ணியாச்சு.
நம்மளோட
நம்மளோட ஃபஜ்ஜி ப்ரௌனியுமே பார்த்தீங்கன்னா கிரிங்கிள் டாப்போட ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு. இதை வந்து பேக் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் வீட்டில் கரண்ட் இல்லை. சரி நம்மளோட மொபைலில் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா மொபைல் என்ன ஆச்சுன்னு தெரியல.
கொஞ்ச
கொஞ்ச நாளாகவே கேமரா வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதனால இப்போ வரைக்குமே என்னால் யூடியூப்காக எந்த ஒரு வீடியோவுமே எடுக்க முடியல. சரி போனால் போயிட்டு போதுன்னு விட்டுட்டு சமைக்கலான்னு பார்த்தா சமைக்கும் போது சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. என்னடா நம்ம நேரம் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு புது சிலிண்டரை மாற்றினா அதுலேருந்து கேஸ் லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்போவும் என்னால் சமைக்க முடியல. உடனே டெலிவரி பாயை வர சொல்லி அவர் சரி பண்ணதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பிச்சேன். அந்த கேப்பில் பேக் பண்ணிட்டு நம்மளோட கிவ் அவே பார்ட்டிசிபென்ட் வின்னர்ஸ்க்கு நம்ம வந்து ப்ரௌனியை கொரியர் பண்ணியாச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக.
அந்த
Thank you.
அப்பா.
எவ்வளோ போராட்டம்.